2013 ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் நல சங்கத்தின் சார்பில் TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு பணி வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டார்ச் லைட் ஏந்தி நூதன முறையில் திருவாரூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு 2013 ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றோர் நல சங்கத்தினர் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தமிழ்நாடு அரசு அரசாணை எண் 149ஐ நீக்கிட வேண்டும், திமுக தேர்தல் அறிக்கை 177ஐ நிறைவேற்றிட வேண்டும், TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு தொகுப்பு ஊதியத்திலாவது பணி வழங்கி வாழ்வாதாரம் காத்திட வேண்டும், மேலும் TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நியமன தேர்வு கூடாது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் Elangovan, துணைத் தலைவர் பிரபாகரன், செயலாளர் சண்முகப்பிரியா, திருவாரூர் மண்டல பொறுப்பாளர் பிளாட்டோ, திருவாரூர் மாவட்ட அமைப்பாளர் தென்னரசு உட்பட 300க்கும் மேற்பட்டோர் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் சங்கத்தில் உள்ளவர்கள் கலந்து கொண்டனர்.
இதேபோல் திருவாரூர் மாவட்டம் முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு திமுகவின் 177வது தேர்தல் வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தி ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
உணர்றோம். இந்த விடியல் ஆட்சியில அதுவும் பட்ட பகல்ல டார்ச் லைட் அடித்துக் கொண்டு சொந்த திருவாரூர் மண்ணிலே விடியல் பிறக்கவில்லை என்பதை வலியுறுத்தும் விதமாக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அறிவு இருந்தும் ஓசோன்ல ஓட்ட போட்டது சந்ததிக்கான பிழை. ஆசிரியரா இருந்தும் தளபதியே உனக்கு ஓட்ட போட்டது நாங்கள் செய்த சரித்திர பிழைன்னு ஒட்டுமொத்த ஆசிரியர்கள் சார்பாக நாங்கள் இதை பதிவு செய்து கொள்கிறோம். கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு. இல்லைன்னா விஷத்தை கொடு. வீணா போச்சு, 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 பாதி ஆயில் வீணா போச்சு, பாதி ஆயில் வீணா போச்சு. நிக்கிறோம், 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 நடுத்தெருவில் நிக்கிறோம், நடுத்தெருவில் நிக்கிறோம். பணி வழங்கு, பணி வழங்கு, பணி வழங்கு, பணி வழங்கு. அணிந்து வரும்போதே பணி வழங்கு, அணிந்து வரும்போதே பணி வழங்கு, அணிந்து வரும்போதே பணி வழங்கு, அணிந்து வரும்போதே பணி வழங்கு. வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு. இல்லைன்னா விஷத்தை கொடு, இல்லைன்னா விஷத்தை கொடு. வீணா போச்சு, வீணா போச்சு, வீணா போச்சு, வீணா போச்சு. பாதி ஆயில் வீணா போச்சு, பாதி ஆயில் வீணா போச்சு. வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு. இல்லைன்னா விஷத்தை கொடு, இல்லைன்னா விஷத்தை கொடு. நிறைவேற்று, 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 நிறைவேற்று. தேர்தல் வாக்குறுதி 177 நிறைவேற்று. நீக்கிவிடு, நீக்கிவிடு.
நீக்கிவிடு, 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 நீக்கிவிடு. அரசாணை 149 நீக்கிவிடு. அரசாணை 149 நீக்கிவிடு. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். நியமன தேர்வை ரத்து செய். அளித்தீரே, அளித்தீரே, வாக்குறுதி அளித்தீரே, கொடுத்தீரே, கொடுத்தீரே, நம்பிக்கைதான் கொடுத்தீரே. விடியல் ஆட்சியே, விடியல் ஆட்சியே, விடியல் ஆட்சியே, விடியல் ஆட்சியே. எங்கள் விடியல் எப்போது? தேர்தல் வந்தால் வாக்கு கேட்டு வருகிறாய். தேர்தல் வந்தால் வாக்கு கேட்டு வருகிறாய். வென்ற பின் போக்கு காட்டி நிற்கிறாய். வீணா போச்சு, வீணா போச்சு, வீணா போச்சு, வீணா போச்சு. பாதி ஆயுள் வீணா போச்சு, பாதி ஆயுள் வீணா போச்சு. நிக்கிறோம், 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 நிக்கிறோம். தெருவில் நிக்கிறோம், பணி வழங்கு, பணி வழங்கு. பணிந்து வரும்போதே பணி வழங்கு. வேலை கொடு, வேலை கொடு. இல்லைன்னா விஷத்தை கொடு.
2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தேர்வில் தேர்ச்சி பெற்று கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளாக அடிப்படை வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை தேர்தல் அறிக்கை 177 நிறைவேற்ற வேண்டும். இருள் சூழ்ந்த அரசாணை, அர்த்தமற்ற அரசாணை, மற்றொரு நியமன தேர்வு. ஒன்றாவது படித்தவனுக்கு எத்தனைக்கு 9 தேர்வா? ஏற்கனவே ஆசிரியர் தேர்வு படித்தவங்களுக்கு மீண்டும் நியமன தேர்வு. அந்த 149 அரசாணையை முற்றிலுமாக ரத்து செய்ய வேண்டும். ஏற்கனவே எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் ஏற்கனவே சொன்னது போல இந்த ஊழலுக்கு வழிவகுக்கும் அப்படின்ற அரசாணையை ரத்து செய்ய வேண்டும். ஆனால் அதை ரத்து செய்யாமல் 4.5 ஆண்டுகள் கலந்து விட்டது. உங்கள் தொகுதி செயலி ஸ்டாலின்ல கூட பதிஞ்ச 100 நாள்ல தேர்வு ஊழலுக்கு வழிவகுக்கும், இந்த அரசாணை அர்த்தமற்ற அரசாணை என்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது மாண்புமிகு தளபதியார் அவர்கள் எங்களுக்காக குரல் கொடுத்து தேர்தல் அறிக்கை 177 நிறைவேற்ற செய்து எங்களுக்காக பக்கபலமாக இருந்தார். ஆனால் ஆட்சி கடந்துவிட்ட 4.5 ஆண்டுகளில் இன்னும் எந்த ஒரு விடியலும் எட்டப்படவில்லை. உங்கள் தொகுதி செயலில் கூட நாங்கள் பதிவு பண்ணோம். கிட்டத்தட்ட ஆட்சி பொறுப்பேற்று இந்த விடியல் ஆட்சி பிறந்த பிறகும் 90 போராட்டங்கள் எடுத்த பிறகும் எங்களுக்கு எந்த ஒரு தீர்வும் எட்டப்படாமல் இருக்கிறது. பல்வேறு கட்ட போராட்டங்களை எடுத்து இந்த இன்னொரு தேர்வு வேண்டாம், ஏற்கனவே தேர்ச்சி பெற்ற இன்னொரு தேர்வு தகுதி அர்த்தமற்றது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே தமிழக முதல்வர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது சொல்லிட்டு அவரே ஆட்சியிலே இந்த ஊழலுக்கு வழிவகுக்கக்கூடிய அந்த தேர்வை நடத்தி காட்டியிருக்கிறார்கள் என்பது வேதனையுடைய உச்சம். இதை தாண்டி நாங்கள் தொடர்ந்து திமுக வெற்றிக்கு பாடுபட்டு பக்கத்தில் நின்றோம். ஆனால் அறிவு இருந்தும் ஓசோன்ல ஓட்ட போட்டது, அறிவு இருந்தும் ஓசோன்ல ஓட்ட போட்டது சந்ததி பிழை. ஆசிரியராக இருந்தும் தளபதியார் அவர்களே உங்களுக்கு ஓட்டை போட்டது நாங்கள் செய்த சரித்திர பிழை என ஒவ்வொரு ஆசிரியர் சார்பாக பகிரங்கமாக அறிவித்துக் கொள்கிறோம்.